என்ன எடப்பாடி அணைக்கிறது? இவ்வளவும் வந்து பின்னணியில் இருக்கிறது வந்து அமித்ஷா தானே இருக்கார். சசிகலாவை தவிர மிச்சம் மூணு பேரும் ஒன்றா சேர்த்துருவாங்க. இன்னொரு ரெண்டு ப பதினஞ்சு நாள் வந்துடும். அதெல்லாம் பழனிசாமி எல்லாம் ஒன்றும் பேச முடியாது. அமித்ஷா பார்த்து என்ன பழனிசாமி என்ன அப்படின்னாக்கா முடிஞ்சு போகுது, அவ்வளோதான், போய் சேர்த்துட போகிறார். அவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தா முடிஞ்சு போகுது. இவங்க பழனிசாமி கூட இருக்க இவங்க கூட இருக்கவங்களாம் யார்? அமலாக்கத்துறைக்கு பயந்து நடிக்க போன ஒரு கூட்டம் தான் இருக்குது. தொண்டர்கள் எங்கே இருக்கா? அப்படி இருந்தாக்கா ரெட்டை இலையை வச்சுக்கிட்டு ப பத்து தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருப்பார் பழனிசாமி. ரெட்டை இலையோ குப்பை இலையாக்க மாற்றி விட்டார். அதுக்கப்புறம் அந்த கட்சி எங்கே இருக்குது? பழனிசாமி கிட்ட என்ன இல்லை? கட்சி தலைமை கட்டடம் அவர்கிட்ட தான் இருக்குது, கட்சி கொடி அவர்கிட்ட தான் இருக்குது, கட்சி சின்னம் அவர்கிட்ட தான் இருக்குது, பல எம்எல்ஏக்கள் அவர்கிட்ட தான் இருக்காங்க. இவ்வளோ வச்சுக்கிட்டு ஒரு தேர்தலில் கூட ஜெயிக்கலைங்களே. கடைசி மூணு தேர்தலில் நிற்காம கூட போயிட்டார்ல, அப்போவே முடிஞ்சு போச்சு இல்லை. ரெட்டை இலையும் காலியாகி போச்சு, அது குப்பை இலையாக மாறி போச்சு. அதிமுகவுக்கு எந்த அந்த மரியாதையெல்லாம் போச்சு. இன்றைக்கி அதனுடைய பேர் வந்து அமித்ஷா முன்னேற்ற கழகம்னு மாறி போச்சு. அதுக்கப்புறம் அந்த கட்சியை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும்.